தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
சொல்றேன். ஆமாடி, இந்த ஊர்ல இருந்தா நம்ம அசிங்கப்பட்டுதான் சாவோம் போல. பேசாம ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு கங்கானாத இடத்துக்கு எங்கிட்டாவது போய் சுத்திட்டு வருவோம். அதுக்கப்புறம் என்ன நிலவரம்னு பாத்துங்கனக்குள்ள வந்து இருந்துக்கறலாமடி. எதுக்குடி வம்பு? வயசான காலத்துல என்னால போய் களியெல்லாம் திங்க முடியாதுடி.
சபாஸ் சபாஸ் லைலா சபாஸ். பல நாள் கள்ளன் ஒரு நாள் அகப்படுவான்ங்கிறது மாதிரி அம்மாவும் மகளும் ஊரெல்லாம் வம்பிழுத்து இப்போ ஒரு ஆளுகிட்ட மாட்டிக்கிட்டீங்களா?
என்ன இப்ப என்ன மாட்டிக்கிட்டாங்க? என்ன உங்களுக்கு தெரியும்?
எல்லாத்தையும் கேட்டுட்டு தானே வந்திருக்கான். அலமேலு பாட்டி இழுத்துக்கு அடிச்சுக்கொன்னு கிடக்கு. எப்படியும் செத்து போச்சுன்னா உங்களை தூக்கி உள்ள வச்சிருவாங்கல்ல. அதுக்கப்புறம் இந்த வீடு வாசல்லாம் எனக்கு தான்.
அடியே லைலா, உன் புருஷன் அண்ணன் எப்ப சாவேன் தின்ன எப்ப காலியாகும்னு காத்துக்கிட்டு கிடக்காண்டியோய். இந்த ஆளுகிட்ட எல்லாம் பார்த்து பதனமா இருக்கணும்டியே. தூங்கையில கல்ல தூக்கி போட்டு கொண்டு புட்டு என் மாமியாலும் பொண்டாட்டியும் செத்து போயிட்டோம்னு சொன்னாலும் சொல்லுவேன். அந்த கிழவி செத்து போனாதானே கம்ப்ளைண்ட் கொடுப்போம்னு சொல்லியிருக்கா. அவளாவது சாகிறதாவது. அவ திண்ட தீனிக்கெல்லாம் நல்லா கிளறி கண்ட மாதிரி இருப்பா. அவளுக்கு என்ன வரப்போகுது? அதெல்லாம் இன்னும் பத்து இருபது வருஷத்துக்கு நல்லா கிடையா கிடந்துட்டு போற கட்டை. நீ ரொம்ப சந்தோஷப்படாத, முதல்ல இடத்த காலி பண்ணு.
யாருக்கு தெரியும் லைலா, யாரோட ஆயுச யாரு கண்டா? வயசான கிழவி வேற, முடியலைன்னா ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. எந்த நேரம் எப்படி மாறும்னு யாருக்கு தெரியும்? என்ன வேணா நடக்கலாம். ரெடியா இருந்துக்கிறங்க ரெண்டு பேரும்.
அவளுகளே மறந்தாலும் இவன் போய் புடிச்சு கொடுத்துட்டு வந்துருவான் போல. நல்ல புருஷன் போ. அத்தான் அத்தான்,
இதோ வரேன் சிம்ரன். சிம்ரன்.
இந்த ஆள் எல்லாம் எதுக்கடி உசுர வச்சுக்கிட்டு இருக்கேன்? பேசாம இவனுக்கு ஒரு பாயாசத்தை போட்டுறடி. நானும் நிம்மதியா இருப்பேன், நீனும் நிம்மதியா இருக்கலாம். அம்மா, அந்த ஆள் அப்படி பேசுறாங்கிறதுக்காக அவனை கொல்ல சொல்றியா? அதுக்கப்புறம் நானும் அலமேல் இடத்துல தான் இருப்பேன், தெரியும்ல? ஆ ஆமா போடி, பெரிய வித்தியாசம் ஒன்றும் இருக்காது. அவ புருஷன் இல்லாம அப்படி இருக்க, நீ புருஷன் இருந்தே அப்படித்தானே இருக்க. என்ன பண்ணி தொலைகிறது? நீ வாங்கி வந்த வரம் அப்படி. எல்லாத்துக்கும் நீ தானே காரணம். சீமையில் இல்லாத மாப்பிள்ளைன்னு இந்த மனுஷனை தேடி பிடிச்சி எனக்கு கட்டி வச்ச. இன்னைக்கு நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணி தொலைய? நான் ஆளு கோண பையன் மாதிரி இருக்கேன். இவன் வேணாண்டி வேற மாப்பிள்ளை பாப்போம்னு சொன்னதுக்கு நல்ல பணக்காரன் காசுக்காரனா இருக்கான், இவனையே பேசி முடிவான்னு இந்த குட்டிதான் சொன்னான். இன்னைக்கு என்னமோ இப்படி திருப்பி பேசிட்டு போற. நேரத்துக்கு தக்கன எல்லா பயவுலையிலும் மாறிக்கிறது. வா.
அத்தை என்னத்த நீங்க எதுக்கு விளக்கெல்லாம் விளக்கிக்கிட்டு இருக்கீங்க?
வாங்கப்பு.
அத்தை அன்னைக்கு வீட்டுல இல்லையா? அவ வந்து பாத்துக்கிருவா. நீங்க எதுக்கு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
குர்ரான்னு உட்காந்துருக்க என்னமோ மாதிரி இருக்குப்பு. அன்னைக்கு தண்ணிக்கு போயிருக்க. செத்து இதை வந்து தொடப்பமேனு தொடச்சிக்கிட்டு இருக்கேன். யாரு வாத்தாத்த என்ன, எல்லாம் வீட்டு வேலை தானே.
அட ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே. எங்க மாமாவையும் ஆளக்கானா?
இப்படியே காலை தொங்க போட்டுக்கிட்டே இந்த கட்டில உட்கார்றது காலு உழையுதுன்னு சொன்னாரு. அதப்பா மாத்திரையை போட்டுக்கிட்டு உள்ள வை செத்த படுங்கன்னு சொன்னேன். கூப்பிடவா?
இருக்கட்டும் இருக்கட்டும் தே. பாவம் மாமா காலு வலியில தூங்குறதே பெரும்பாடா இருக்கு. செத்தோட தூங்கட்டும் தூங்கட்டும், எந்திரிக்கும் போது பாத்துக்கிறேன்.
ஏன் நான் என்ன அந்த அளவுக்கு ஆகாதவளா போயிட்டேன், இல்ல அந்த அளவுக்கு வேண்டாதவளா போயிட்டேனா? சொல்லாம பெரியாம கூட இப்படி தூக்கிக்கிட்டு ஓடி இருக்காளுக. என்னடி தண்ணிக்கு போறோம்னு போயிட்டு வெறும் கையோட வாரி என்ன? ஏமாமா உங்க அம்மாலும் தங்கச்சிக்கும் எப்பத்தான் திருந்துவாங்க? அவங்க திருந்ததுக்கெல்லாம் சான்ஸே இல்லையா?
என்ன அன்னக்கிளி வந்து வராம மாமியார் மேல என்ன கோவம்?
ஆமா மாமியாதே நல்ல மாமியா, எனக்கு நல்லா வந்து வாச்சிருக்குதுங்க இப்படி மாமியா. ஏட்டி என்ன விஷயம் சொல்லிட்டு பேசு. அலமேலாத்தாவுக்கு முடியாம கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்களாம். இந்த நிமிஷம் வரைக்கும் எவளுமே என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
முடியாம கொண்டு போய் சேர்த்திருக்காங்களா? ஏன் அன்னக்கிளி என்ன செய்து?
எல்லாம் உங்க அம்மானால வந்து வேணாத மாமா. இப்படி அந்த ஆத்தா கொண்டு போய் ஆஸ்பத்திரியில கிடக்குது. பாவம் அந்த நெடுவாளி ஒத்தாலும் கிடந்துகிட்டு எம்புட்டு சிரமப்படுறாளோ என்ன செய்யறாளோ. முதல்ல வாங்க ஆஸ்பத்திரிக்கு போய் அந்த ஆத்தாவை என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வருவான். என்னடி இது, நேத்து கல்யாணத்துக்கு கூட நல்லா தன்னடி வந்து நின்றுச்சு, திடீர்னு என்ன அப்படி உடம்புக்கு முடியல? ஊர்லதான் யாரும் நல்லா வந்துடக்கூடாது, நல்லா இருந்துடக்கூடாதுல்ல. இவங்க ஆத்தாளுக்கும் தங்கச்சிக்கும் தான் அதெல்லாம் பொறுக்காதே. அதனாலதான் அந்த ஆத்தாவை கொண்டு இப்படி ஆஸ்பத்திரியில போட்டிருக்காங்க.
அன்னக்கிளி அந்த ஆத்தா ஆஸ்பத்திரியில இருக்கிறதுக்கு அம்மாவுக்கு என்ன சம்மந்தம்? எதுக்கு வந்ததுல இருந்தே பொடி வச்சு பேசிக்கிட்டு இருக்க?
பொடி வச்சு பேசுறதெல்லாம் நான் இல்ல மாமா, உங்க ஆத்தாலும் உங்க கூட பிறந்த வளர்ந்தேன். யாருமே நல்லா வாழ்ந்த உங்க ஆளுகளுக்கெல்லாம் பொறுக்காதுல்ல.
முதல்ல என்ன விஷயம்னு சொல்லிட்டு பேசு.
புருஷன் இல்லாத அந்த ஆத்தா கல்யாணத்துக்கு வரையில பட்டு கட்டி பதக்கஞ்சங்களி போட்டு தலையில பூ வச்சு நெத்தியில பொட்டு வச்சு வந்துருச்சான். அது பொறுக்கல உங்க அம்மாவுக்கும் உங்க தங்கச்சிக்கும். அதை கேட்காத கேள்வி எல்லாம் கேட்டு அதை கொண்டு போய் படுக்கையில போட்டிருக்காங்க தெரியுமா?
என்ன அன்னக்கிளி சொல்ற?
புருஷன் இல்லைனா கூட பொட்டு வைக்கலாம், பூ வைக்கலாம். பொட்டும் பூவும் பிறந்ததுல இருந்தே பெத்ததாகி நம்மளுக்கு போட்ட அழகு பார்த்த ஒரு விஷயம். இதை யாருக்காகவும் இடையில வந்து எந்த உறவுக்காகவும் எடுக்க தேவையில்லைன்னு சொல்றாங்க இந்த கால மக்க. ஆனா புருஷன் இருந்து எங்கிட்ட ஓடி போன மனுஷன் இன்ன வரைக்கும் வந்தாரா சேர்ந்தாரான்னு தெரியாம அவருக்காக ஒவ்வொரு நிமிஷமும் காத்துக்கிட்டு இருந்து அவர் வருகைக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்து அந்த ஆத்தா ஒவ்வொரு நாளும் பொட்டு வச்சு பூ வச்சு மஞ்சள் குளிச்சு அவருக்காக ஏங்கிக்கிட்டும் கோயிலுக்கு கோயிலுக்கு போய் விளக்கேத்திக்கிட்டு அந்த ஆத்தா உட்கார்ந்துருக்கு. அதை பார்த்து என்னென்ன வார்த்தை தெரியுமா கேட்டிருக்காங்க. இதெல்லாம் அந்த ஆண்டவனுக்கே அடுக்குமா?
ஏன் தான் இந்த அம்மா இப்படி இருக்காங்கன்னே தெரியலையே. வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்களாமா? ஒரு விசேஷத்துக்கு வந்த இடத்துல இப்படியா பேசுறது?
அன்னைக்கு பைப்படியில கூட இந்த வயசுல உங்களுக்கு கல்யாணம் காட்சி தேவையா? பேரும் பேத்தியில கூட்டி கொண்டு வந்து மணவரையில வைக்க வேண்டிய வயசுல நீங்க வந்து மணவரையில இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களே, உங்களுக்கு இதெல்லாம் நியாயமா தெரியுதான்னு என்னைய பார்த்து அந்த அம்மா உழுக்க உழுக்க கேட்டுச்சு. அப்ப கூட அந்த அலமேலும் மொட்டைக்காரியுந்தேன், அதெல்லாம் நீங்க எதையும் மனசுல வச்சுக்கிறாதீங்க, அவங்க சொன்னா சொல்லிட்டு போறாங்க, நீங்க வந்து நல்லபடியா கல்யாணத்துல நில்லுங்க, நீங்க சந்தோஷமா உங்க பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் நான் எல்லாத்தையும் மறந்துட்டு வந்து அன்னைக்கு கல்யாணத்துல நின்றேன். என்னம்மா சொல்ற?
என்னத்த சொல்றிய? நெசமா எங்க அம்மா அப்படி பேசுனாங்களா?
அப்ப கோவப்படாதியப்பு, நான் இந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லி இருக்க கூடாதுதே, சொல்லக்கூடாதுன்னு தான் நானும் நினைச்சேன். நீங்க தாலி சேலை வாங்குறதுக்கு காசு இல்லாம உங்க அம்மாட்ட போய் கேட்டியலாம், அது அந்த அம்மாவுக்கு தாங்க முடியல. என் புள்ள கடங்காரன் மாதிரி அங்கேயும் இங்கேயும் திரியிறேன், உனக்கு இந்த கல்யாணம் தேவையான்னு கேட்டாங்க. எனக்கு அது நியாயமா பட்டுச்சு. என்னால நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் அந்த கல்யாணத்தை வேணாம்னு நிறுத்தலான்னு பார்த்தேன். பாத்தீங்களா மாமா, கேட்டீங்களா? என்னமோ உங்க ஆத்தாளையும் தங்கச்சியும் சொல்லவும் மூஞ்சிய சுண்டிக்கிட்டு வந்தீங்களே, இப்ப எங்கே போச்சு அந்த கோவம்? ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனசுல கடிச்ச கதையா கல்யாணத்துல எங்க அம்மா கிட்டயே வந்து வம்பிழுத்திருக்காங்க. இந்த கல்யாணம் நடக்க கூடாதுங்கிறதுல கங்கணம் கட்டிக்கிட்டு தெரிஞ்சிருக்காங்க. அதனாலதானே அலமேலாத்தாவா அந்த பேச்சு பேசியிருக்காங்க.
இந்த விஷயத்தை நான் சும்மா விட போறதில்ல அன்னைக்கிளி. இப்பவே போய் அவங்க ரெண்டு பேரையும் என்ன பண்றோம்னு பாரு.
ஐயோ அப்பு, நீங்க அதெல்லாம் எங்கேயும் போக வேணாம். நான் வாயிருக்க முடியாம அலமேலுக்கு முடியலங்கவும் நான் சொல்லி தொலைஞ்சு விட்டேன். நீங்க எதுவும் யார்கிட்டையும் போய் கேட்காதியப்பு. இந்த மாமியாட்ட சொன்னடியோட மருமையின்ட்ட போட்டு கொடுத்து குடும்பத்தை ரெண்டாக்கிட்டான்னு முறிச்சு விட்டுருவாங்கப்பு. நீங்க தயவு பண்ணி கேட்காதியப்பு, கேட்காதியே.
நாங்க பேசிட்டோம், ஒண்ணு சேர்ந்துட்டோம், இதெல்லாம் ரெண்டாம் பட்சம். அதுக்காக என்ன பேசணும்னு தெரியாம வீட்டுல உள்ளவங்கள்ட்டயே கண்டமேனிக்கு பேசுவாங்க. எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்க முடியுமா? கேட்க வேண்டிய நேரத்துல கேட்க வேண்டியதையும் பேச வேண்டிய நேரத்துல பேச வேண்டியதையும் பேசாதான் சரியா இருக்கேன். இல்லைன்னா துளிர் விட்டது மாதிரி ஆகி போயிடாதா?
ஐயோ அப்பு, நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்க எதுவும் போய் கேட்காதியப்பு. அவ மாமியாதே இம்புட்டுக்கும் காரணம். என் மயன் வர போக அவளுக்கு பிடிக்கலைன்னு சொல்லிடுவாங்கப்பு. தயவு பண்ணி கேட்காதியப்பு, கேட்காதியப்பு. ஆமா, கேக்குறதெல்லாம் நம்ம அப்புறம் கேட்டுக்கறலாம். முதல்ல வாங்க ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு எட்டு அந்த ஆத்தாவை பார்த்துட்டு வந்துருவோம்.
இப்ப எப்படி இருக்காங்களா அன்னைக்கிளி? ஏதாவது விசாரிச்சியா?
எங்க மாமா, நான் ஒரு கூறு கட்டவா அன்னைக்கு அந்த நெடுவாளி ஏன் வந்து சண்டை ஓடுறானே தெரியாம கோயில் வாசல்ல நின்று இப்படி சண்டை ஓடாதியடின்னு சொன்ன ஒரு காரணத்துக்கு என்கிட்ட ஒட்டுமில்ல உறவும் இல்ல, உன் குடும்பத்தோட நீ நல்லா இருக்கான்னு என்ன உதறி விட்டு பேசிட்டு போயிட்டாளுங்க மாமா. அன்னைக்கு போனவளுகதே ரெண்டு நாளா என்கிட்ட என்ன ஏதுன்னு கூட ஒரு வார்த்தை கேட்கல. முடியாம கிடந்தது கூட என்கிட்ட சொல்லாம தூக்கிட்டு போயிருக்காளுக. வாங்க மாமா, நம்ம நேர்ல போய் பார்த்தாத்தே என்னன்னு தெரியும்.
நீ வருத்தப்படாத அன்னைக்கிளி, நீ என்ன வேணுக்கும்னா பேசுன, என்ன நடந்துச்சுன்னே தெரியாம தானே பேசுன. சரி விடு விடு, நம்ம நேர்ல போய் பார்த்து பிள்ளைகளை சமாதானம் பண்ணிக்கலாம்.
சரி வாங்க மாமா, உடனே கிளம்புவோம்.
வாமா வாமா, போவோம் வா.
நர்ஸ் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
அதோ வரேன் சார். என்னாச்சுக்கா? டாக்டர் நர்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி பரபரப்பா இருக்காங்க. ஆமா, மைல்டு அட்டாக் தான், இப்ப கொஞ்சம் நார்மலா தானே இருக்கேன்னாங்க. ஏன் இப்படி பரபரப்பா ஓடுறாங்க? அக்கா சிஸ்டர் வராங்க. சிஸ்டர், காலையில டாக்டர் கிட்ட கேட்டதுக்கு மைல்டு அட்டாக் மாதிரி இருக்கு, கொஞ்சம் நாங்க ட்ரீட்மெண்ட்ல இருக்கோம், நீங்க யாரும் உள்ள வர வேணாம்னு சொன்னாங்க. ஆனா இவ்ளோ நேரம் ஆகியும் எங்களை யாரையுமே பார்க்க விடல. நீங்களும் பத்து நிமிஷமா பரபரப்பா ஓட ஓடியார இருக்கீங்க. என்ன சிஸ்டர் நடக்குது உள்ள? பாட்டி நல்லா இருக்காங்கல்ல? பாட்டியம்மாக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கும் போதே பல்ஸ் லெவல் ரொம்ப கம்மி ஆயிடுச்சு, அதுக்காக தான் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என்ன சொல்றீங்க சிஸ்டர், பல்ஸ் கம்மி ஆயிடுச்சா?
நர்ஸ்
பேசுறதுக்கெல்லாம் டைம் இல்ல மேம், டாக்டர் இங்க கத்திட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். என்னக்கா பல்ஸ் கம்மியா இருக்குன்றாங்க? உள்ள என்ன நடக்குதுன்னே புரியல அம்சா. பில் கட்ட போன ஜீவாவையும் இன்னும் ஆளை காணோம், கோவிலுக்கு போன நெடுவாளியவும் ஆளை காணோம். ஐயோ எனக்கு பைத்தியமே பிடிக்குதே. அக்கா அக்கா எனக்கு ஏதோ ரொம்ப பயமா இருக்குக்கா. ஏய் அம்சா, நீ பயப்படாத, அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது, நீ கொஞ்சம் தைரியமா இரு.
மாடனு அம்சா.
நெடுவாளி.
மாடனு, டாக்டர் ஏதாவது சொன்னாங்களாடி? ஏண்டி அத்தை கிழவி பேசாம கிடந்துச்சான்? அத்தை கிழவிக்கு என்னடி பிரச்சனை?
நெடுவாளி,
நான் நம்ம ஊர் அம்மன் கோயில்ல நல்லா வேண்டிக்கிட்டே விபூதி எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த பிரசாதத்தை அத்தை கிழவி நெத்தியில வச்சு விட்டா கண்டிப்பா அத்தை கிழவி பொழைச்சுக்கிறோன்னு நம்பிக்கை இருக்கு. அந்த அம்மன் நம்பினவங்களை கைவிடாதடி. இந்தா இதை கொண்டு போய் நம்ம அத்தை கிழவி நெத்தியில வச்சுட்டு வந்துருவோம்.
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் தள்ளுங்க.
சிஸ்டர், எங்க அத்தை கிழவி இப்ப எப்படி இருக்காங்க சிஸ்டர்? எங்க அத்தை கிழவிக்காக நான் கோவில் பிரசாதம் எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் அவங்கள போய் பார்க்கணும். அவங்க நெத்தியில இதை வச்சு விடணும் சிஸ்டர்.
அம்மா இப்பதானே சொல்லிட்டு போனேன் பல்ஸ் லெவல் ரொம்ப கம்மியா இருக்குன்னு, கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாம ஒதுங்கி நில்லுங்கம்மா.
மாடனு, என்னடி சொல்லிட்டு போகுது அந்த புள்ள?
அக்கா அக்கா அத்தைக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குன்னு டாக்டர் சொன்னாங்க.
என்னடி அம்சா சொல்ற?
ஆமாடி நெடுவாளி, நீ கோவிலுக்கு போன பிறகு டாக்டர் வந்து எங்க கிட்ட பேசுனாங்க. மைல்டு அட்டாக் வந்திருக்கு, over pressure over B P sugar இருக்கிறதுனால மைல்டு அட்டாக்ல கொண்டுட்டு வந்து விட்டுருக்கு. நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனா இப்போ ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரமா ஹாஸ்பிட்டலே ரொம்ப பரபரப்பா இருக்குடி. எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்குடி.
இல்லட்டி மாடனு, நீ பயப்படாத. எங்க அத்தை கிழவிக்கு யாரு என்ன சொன்னாலும் உடனே மனசு தாங்காது. ரொம்ப கோல மனசுக்காரி. அதனால ஏதாவது டாக்டர் சொல்லியிருப்பாங்க. நீங்கெல்லாம் யாரும் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. எங்க அத்தை கிழவிக்கு ஒன்னும் ஆகாது.
ஆமாக்கா, நம்ம அத்தைக்கு ஒண்ணும் ஆகாதுக்கா. எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குக்கா.
நர்ஸ், அங்க என்ன பண்றீங்க?
வந்துட்டேன் சார், வந்துட்டேன் வந்துட்டேன் சார்.
நர்ஸ்,
அப்பனே முருகா, இந்த பிள்ளைங்களோட நம்பிக்கையை காப்பாத்துப்பா. அவங்க அத்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம அவங்க நல்லபடியா திரும்பி வரணும். அதுக்கு நீதான்ப்பா ஆசீர்வதிக்கணும்.
Excuse me
doctor, என்னாச்சு டாக்டர்? பாட்டி நல்லா இருக்காங்கல்ல? நாங்க உள்ள போய் பார்க்கலாமா? இங்க பாருங்க டாக்டர், அவங்க மருமக ரெண்டு பேரும் வந்ததுல இருந்து அழுதுட்டே இருக்காங்க. ப்ளீஸ் டாக்டர், ஒரு தடவை அவங்க நல்லா இருக்காங்கங்கிறத நாங்க கண்ணால பார்த்துட்டு வந்துடுறோம் டாக்டர். Please doctor.
அம்மா ஒரு நிமிஷம்.
டாக்டர், எனக்கு தெரியும் டாக்டர், எங்க அத்தை கிழவிக்கு ஒண்ணு ஆகாதுன்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. நான் போய் எங்க ஊரு அம்மன் கோயில் விபூதியை எங்க அத்தை கிழவி நெத்தியில வச்சுன்னா போதும், எங்க அத்தை கிழவி துள்ளி குதிச்சு ஓடி வந்து அடியே நெடுவாளி வாடி வந்து வீட்டு வேலை பாருடின்னு என்னை இழுத்து போட்டு அடிக்கிறதுக்கு கூட ரெடி ஆயிரும் டாக்டர். நான் போறேன் டாக்டர்.
ஆமா டாக்டர், எனக்கு அம்மா அப்பா இல்லாததுனால எங்க அத்தை தான் எங்க அம்மா ஸ்தானத்துல இருந்து என்ன கல்யாணம் பண்ணி பார்க்கணும், என்ன மாலையும் கழுத்துமா பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. எனக்கு கல்யாணம் பண்ணி என் குழந்தைங்களெல்லாம் தூக்கி கொஞ்சாம அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது டாக்டர். எங்க அத்தை இன்னும் நூறு வருஷத்துக்கு நல்லா இருப்பாங்க. நாங்க போய் உடனே எங்க அத்தைய பாக்குறோம் டாக்டர். ப்ளீஸ் டாக்டர், ஒரு தடவை மட்டும் அலோவ் பண்ணுங்க ப்ளீஸ்.
அம்மா, நான் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
சொல்லுங்க டாக்டர், நாங்க போய் பார்க்கலாம்ல?
இல்லம்மா, அது வந்து
டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், கல்யாணம் ஆகி பத்து வருஷத்துல எங்க அம்மா வீட்டுக்கு கூட போய் ஒரு நாளும் முழுசா உட்கார்ந்து இருந்துட்டு வந்ததில்ல. எங்க அத்தை கிழவி மூஞ்சிய பார்க்காமலும் அதுகிட்ட திட்டு வாங்காமலும் என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது டாக்டர். நான் போய் நான் போய் எங்க அத்தை கிழவி மூஞ்சிய மட்டும் வந்து பார்த்துட்டு வந்துடுறேன் டாக்டர். எங்க அத்தை கிழவிய பார்த்து ரெண்டு நாளாச்சு டாக்டர், ரெண்டு நாளாச்சு டாக்டர்.
ராதிகா, என்னால முடியலப்பா, ப்ளீஸ் நீங்களே சொல்லிருங்க.
சார், நீங்களே முடியாதுன்னா நான் எப்படி சார்?
இல்ல ராதிகா, இந்த பொண்ணுங்க முகத்தை பார்த்து என்னால சொல்ல முடியல. ப்ளீஸ் ராதிகா, நீங்களே சொல்லிருங்க.
என்னாச்சு சிஸ்டர்? ஏன் டாக்டர் ஒரு மாதிரி டல்லா இருக்காங்க? ஏன் அலறது மாதிரி பேசுறாங்க? மேடம் மேடம் நான் எப்படி மேடம் நான் எப்படி சொல்றதுன்னு எனக்கே தெரியல மேடம். என்ன சிஸ்டர், ஏன் அலறீங்க? மேடம் மேடம் நாங்க எதுவா இருந்தாலும் சொல்லிதான் ஆகணும். அதை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். எவ்வளவு நேரத்துக்கு எங்களால மறைக்க முடியும் சொல்லுங்க. என்ன சிஸ்டர் என்னென்னவோ பேசுறீங்க? என்னாச்சு? பாட்டி பாட்டி பாட்டிக்கு என்ன ஆச்சு சொல்லுங்க சிஸ்டர். பாட்டி இறந்துட்டாங்க மேம்.
ஒத்தையில நிக்க வச்சு புட்டான் ஒரு.
சிஸ்டர் என்ன சொல்றீங்க நீங்க? சாரி.
மேம், நாங்க எங்களால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணோம். ஆனா எங்களால பாட்டியை காப்பாத்த முடியல. சாரி மேடம், பாட்டி இறந்துட்டாங்க.
எனக்குன்னு யார் இருக்கா சோகங்களை சொல்லி அழ.
என்ன சிஸ்டர் சொல்றீங்க? காலையில மைல்டு அட்டாக் தான், உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு தானே சொன்னீங்க. இப்போ திடீர்னு இப்படி சொன்னா என்ன சிஸ்டர் அர்த்தம்? தெரியல மேம், மைல்டு அட்டாக் தான், கண்டிப்பா காப்பாத்திரலான்னு தான் நாங்களும் எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் எங்க சைடுல இருந்து பார்த்துட்டு இருந்தோம். திடீர்னு பாட்டியோட பல்ஸ் லெவல் ரொம்ப கம்மியாயிடுச்சு. நாங்க முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணியும் பாட்டியை எங்களால காப்பாத்த முடியல மேம்.
ஒரு மகனாக பிறந்தாலும் மரியாதை செய்யாத பாவியடா.
வாங்க மேம், உள்ள வந்து பாட்டிய பாருங்க மேம். உயிரோட இருக்கும்போது ஒரு தடவை போய் பாத்துக்கிறோம் பாத்துக்கிறோம்னு சொன்னதுக்கு விடாம இப்ப செத்ததுக்கு அப்புறம் வந்து பார்க்க சொல்றீங்களே சிஸ்டர். செத்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்து நாங்க என்ன சிஸ்டர் பண்ண போறோம்? என்ன பண்ண போறோம்? மேடம், எங்க சைடு எந்த ப்ராப்ளமும் இல்ல. அவங்களுக்கு ஏஜும் ஆயிடுச்சு, சுகர் பிபி கண்ட்ரோல்லையும் இல்ல. எங்களால என்ன மேம் பண்ண முடியும்? வாய மூடுங்க சிஸ்டர், இதுக்கு மேல எதுவும் பேசாதீங்க, எதுவும் பேசாதீங்க, எதுவும் பேசாதீங்க. அம்சா, நெடுவலி,
நீ எதுவும் பேச வேணாண்டி மாடனு. என் அத்தை கிழவிய இந்த நிலைமையில என்ன பார்க்க விட்டவளுகள நான் என்ன பண்றேன்னு மட்டும் நீ பாரு.
நெடுவலி. அடியே, ரெண்டு தோசை ஊத்திட்டு வர்றதுக்கு இம்புட்டு நேரமாடி, எம்புட்டு நேரமாத்தே ஊத்திக்கிட்டு இருக்க. உனக்கு என்ன தாயி, உட்கார்ந்த இடத்துல இருந்தே நல்லா ராகம் பாடுவ. ஒருவனை தண்ணி அள்ளிட்டு வர்ற, அதை பெருசா பேசிக்கிட்டு எல்லா வேலையும் என் தலையில கட்டி வைக்கிறீல. நீ இதுவும் கத்துவ, இதுக்கு மேலையும் கத்துவ. அடியே, மழை பெய்யுது, ரெண்டு சூடா சுட சுட தோசைய ஊத்திட்டு வாடின்னு சொன்னதுக்காடி இம்புட்டு கோபமா இருக்க உனக்கு? ஆ, உனக்கு மட்டும் இந்த வீட்ல நான் உட்கார்ந்து சேவகம் செய்யறேன் பாரு, எனக்கு கடுப்படிக்காம இருக்கிறதுக்கு. இந்த வீட்ல நான் யார் யாருக்கெல்லாம் தென்னத்துக்கு வடிச்சு கொட்ட வேண்டியது இருக்கு. என்ன பண்ணி தொலைகிறது, எல்லாம் என் தலை எழுத்து. இந்தா புடி. நல்லா தாண்டியாத்தா, மாவாட்டி மடியாட்டி கரைச்சு கொடுத்து புளிக்க வச்சாச்சு. அத ரெண்டு இந்த கல்லுல ஓட்டு இழுவு இழுவி கொண்டுட்டு வர்றதுக்கு இம்புட்டு கடுப்பா இருக்கு. போடியாத்தா போ. உனக்கு என்ன, உட்கார்ந்த இடத்துல இருந்துகிட்டே வாங்கி தின்னுகிட்டு தெரியல, இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ.
இந்த வீடாமா?
ஆமா சார், இந்த வீடுதான்.
வீட்ல யாருமா? ஏய் வெளியில வாங்கம்மா.
யாரடி எதே வாசல்ல நின்று கத்துறது? அதானே, யாரு நம்ம வீட்டு வாசல்ல நின்று கத்திக்கிட்டு இருக்கா?
இந்தாமா, வீட்ல யாரு? நீங்க வெளியில வரீங்களா இல்ல நாங்க உள்ள வரட்டுமா?
யார் இது? இல்ல, அட இருமா, யாருன்னு பாத்துட்டு வரேன்.
சார், நான் சொன்ன ஆத்தாளு மகளும் இவளுக்கு ரெண்டு பேரும் தான் சார்.
சார் சார் என்னங்க சார், என்ன ஏன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறீங்க?
உங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கோம்.
எங்களை எதுக்கு அரசு பண்றீங்க? நாங்க என்ன தப்பு செஞ்சா அரசு பண்றதுக்கு? இந்த நிக்கிறாளே இந்த பொண்ணு நெடுவாளி, இவங்க மாமியார கொலை பண்ண குற்றத்துக்காக உங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம். கொலையா? நாங்க யார கொலை பண்ணா? எங்களுக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. அவ மாமியால முடியாம கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்க.
எல்லாம் தெரிஞ்சுதாமா வந்திருக்கோம். ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து அவங்க மாமியாரு இப்ப உயிரோட இல்ல. அவங்க உயிரோட இல்லாததுக்கு காரணமான உங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளுறதுக்காக தான் இப்ப இங்க வந்திருக்கோம். ஒழுங்கா கோஆபரேட் பண்ணீங்கன்னா அடி உதை இல்லாம ஸ்டேஷனுக்கு போகலாம். இல்லைன்னு வைங்க, கையில என்ன இருக்கு தெரியும்ல? லத்திக்கு லத்தி, முட்டிக்கு முட்டி. பாக்குறியா?
சார், எங்களுக்கும் ஒண்ணும் சட்டம் தெரியாம இல்ல. ஹாஸ்பிடல்ல செத்து போன அவங்க மாமியாருக்கும் எங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போறதுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
ஓஹோ, உங்களுக்கு சம்பந்தத்தெல்லாம் விலாவரியா வேற சொல்லணுமோ? அது சரி, அது சரி.
அவங்க மாமியார கொலை பண்ணதுக்கு முக்கிய காரணமே நீங்க ரெண்டு பேரும் தான். அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாகிறது மாதிரியான வார்த்தைகளை பேசி அவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவங்கள கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு முக்கிய குற்றவாளியே நீங்க தான்ங்கிறது மாதிரி அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கு. அந்த கம்ப்ளைண்ட்ல நாங்க ஆக்ஷன் எடுத்து தானே ஆகணும். போலீஸ் தம்பி, போலீஸ் தம்பி, அவ உண்மையிலேயே செத்து போயிட்டாளா? இவ எங்களை உள்ள தள்ளுறதுக்காண்டி எதுவும் நாடகம் நடத்துறாளான்னு நல்லா விசாரிங்க போலீஸ் தம்பி.
யார விசாரிக்கணும் யார நம்பணும்னு எங்களுக்கு தெரியும். கிளம்புங்க ரெண்டு பேரும் ஸ்டேஷனுக்கு.
சார், இதென்ன சார் கொடுமையா இருக்கு? அந்த பொம்பளைக்கு அட்டாக் வந்து அது போய் சேர்ந்துச்சுன்னா அதுக்கு நாங்க பொறுப்பாக முடியுமா? என்ன நீங்க எங்களை தூக்கி உள்ள போறதுலயே குறியா இருக்கீங்க?
சார், இவளுக ரெண்டு பேரும் நான் சொன்னது மாதிரி எங்க அத்தை கிழவிய தற்கொலை முயற்சிக்கு தூண்டிருக்காளுக சார். எங்க அத்தையா செத்து போகணுங்கிற அளவுக்கு இவளுக கொடூரமான வார்த்தைகள்ல அதை திட்டிருக்காளுக சார். இவளுக ரெண்டு பேரையும் சும்மா விடாதீங்க சார்.
சார், உங்களை பார்த்தா அந்த ஸ்டேஷனே பதறும். இன்ஸ்பெக்டருங்கிற பயம் கொஞ்சம் கூட இல்லாம உங்க முன்னாடியே எப்படி நெஞ்ச நிமித்திக்கிட்டு மூஞ்சிய முறைச்சுக்கிட்டு கேக்குறா பாருங்க சார். இவளை ஸ்டேஷன்ல கூட்டிட்டு போய் முட்டிக்கு முட்டிட்டு தட்டினா சார் சரிப்பட்டு வருவா? நாங்க எதுவுமே பண்ணாம எந்த தப்பும் பண்ணாம நாங்க எதுக்கு சார் ஸ்டேஷனுக்கு வரணும்? எங்களால எல்லாம் வர முடியாது. நீங்க கிளம்புங்க, நாங்க எங்க வக்கீல வச்சு பேசிக்கிறோம். பாத்தீங்களா சார், பாதிக்கப்பட்ட குடும்பத்துல உள்ள அந்த பொண்ணே அமைதியா நிக்கும் போது இவ எப்படி துள்றா பாருங்க சார்.
ஓஹோ, உடனே வக்கீல கான்டாக்ட் பண்ணி பேசுற அளவுக்கு உங்களுக்கு அவ்வளவு பணபலம் இருக்கா? சரி, நீங்க வந்த வக்கீல வச்சு பேசுறதா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து பேசுங்க. முதல்ல ஸ்டேஷனுக்கு நடங்கடி.
போலீஸ் தம்பி, அந்த அலமேலு எனக்கு கொலோசு ஃப்ரெண்டு. நானும் அவளும் ஒண்ணு மண்ணா அந்த ஊருக்குள்ள கல்யாணம் பண்ணி வந்து ஒண்ணு மண்ணா திரிஞ்சு ஒன்னா திண்டு தூங்கி எந்திரிச்சவங்க. அவளுக்கு இப்படி ஒரு சாவு வரும்னு நான் கனவுல கூட நினைக்கல சாரு. என் பிறண்ட அலமேல நான் போய் முதல்ல பார்க்கணும். அவளை பார்த்து அடி அலமேலு இப்படி போயிட்டியடி, இனிமே நான் என்ன செய்வேன்னு கேட்கணும். என்ன விடுங்க சாரு, நான் ஆசுபத்திரிக்கு போகணும்.
சார், இந்த கிழவி நடிச்சு நீலி கண்ணீர் வடிக்கிறா சார். இவளை நம்பாதிய சார், இவளை நம்பாதிய.
அடி நெடுவாளி, உன் மாமியா எனக்கு எம்புட்டு பிடிக்கும் தெரியுமாடி? அவளுக்கு ஒண்ணுன்னா என் மனசு தாங்காது, எனக்கு ஒண்ணுன்னா அவ மனசு தாங்காது. அவ செத்து போயிட்டான்னு கேள்விப்படமும் எனக்கே இருதயம் வெடிக்கிறது மாதிரி இருக்குடி. உன் மனசு எம்புட்டு பாதிக்கப்பட்டிருக்கும்னு இந்த ஆத்தாவால புரிஞ்சுக்கிற முடியுதுடி நெடுவாளி. அதுக்காக இப்படியாடி வந்து மாட்டி விடுவ?
அடியே, என் அத்தை கிழவி சாவுக்கு காரணமான உன்னையும் உன் மகளையும் என் கையாலேயே குத்தி கொல்லணும் தாண்டி வந்தேன். ஆனா என்னையவே நம்பி இருக்கிற என் அம்சா, என் புருஷன், புள்ளையெல்லாம் நடு ரோட்ல நிக்கீங்க பாத்தியா? அதுக்காக மட்டும் தாண்டி நான் இதுல இருந்து பின் வாங்கினேன். உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். உன்னையும் உன் மகளையும் உருத்தெளியாம அழிக்கல என் பேரு நெடுவாளி இல்லடி, என் பேரு நெடுவாளி இல்லடி. என் அத்தை கிழவிய கொண்டு குழி தோண்டி புதைச்சிட்டு நீனு உன் மகள் மட்டும் சந்தோஷமா இருக்கலான்னு பாத்தியலா? விட மாட்டேன்டி, விட மாட்டேன். இந்த பூமியில நீ வாழ்ற ஒவ்வொரு நாளையும் உனக்கு நரகமாக்காம இந்த நெடுவாளி ஓய மாட்டேன்டி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.